நண்பர்களே, நம்ம வீட்டு கோழி சவு முட்டை போட்டிருக்குது. இந்த சவு முட்டையை என்ன செய்யலாம்னு யோசிக்கிறேன். கடையில் விற்கலாது. ஆகவே இந்த முட்டையை எடுத்து நான் உடைச்சி நான் வீட்டில் வளர்க்குற பூனை குட்டிகளுக்கு பூனைகளுக்கு கொடுக்கலான்னு பார்க்குறேன். இப்போ இந்த முட்டையை உடைச்சாச்சு. வெறும் சவு தான். இந்த கோழிக்கு கால்சியம் குறைபாடு இருக்கிறதால சவு முட்டை இட்டுருக்குது.
Push push
அதுக்கான வைத்தியத்தை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். இந்த கோழிக்கு என்ன கொடுக்கணும்னு. இப்போ இந்த பூனை வந்திருக்குது, பார்க்குது, குடிக்குது இல்லை. இந்த பூனை குடிக்க விருப்பம் இல்லாமல் இருக்கு போல். இந்த முட்டையை அவன் குடிக்க மாட்டான். நாம வந்து சாப்பிட முட்டை சாப்பிட மாட்டோம். நாம வெஜிடேரியன். இந்த பூனையும் குடிக்க மாட்டேன்னா என்ன பண்ணுறது? கடையிலேயும் இதை கொடுக்கிறாது. அதால் தான் இந்த பூனையை கொடுக்க பார்க்குறேன்.
push push.
வரான் வரான், ஐநூற்றம்பது இவன் குடிப்பான் பார்ப்போம். இவனுக்கு இந்த முட்டை பிடிச்சிருக்கு, இவன் குடிக்கிறான் இந்த முட்டையை. கோழி வந்து இப்படி ஜவ் சவு முட்டை விட்டால் அது கால்சியம் குறைபாடு இருக்குது. அது கால்சியம் மட்டும்தான் குறை மட்டும்தான் குறைபாடு இருக்குமென்னு நாங்கள் நினைக்கல. அது இந்த வேறு விட்டமின்ஸும் குறைபாடாக இருக்கலாம். அதால் விட்டமின் பேக் வாங்கி கொடுத்தா தான் இதுக்கு சரியான தீர்வு. நாம் இந்த கோழிக்கு விட்டமின் பேக் வாங்கி கொடுக்க துவங்கிட்டோம். பார்த்தீங்களா, மற்ற குட்டிகளை சண்டை பிடிச்சி விளையாடுறாங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது இந்த முட்டையிட்ட கோழியை பார்க்க போகிறோம். இதுதான் அந்த இவர் இந்த முட்டையிட்ட கோழி. இவர் தான் இவர்கிட்ட முட்டானது.